யாரெல்லாம் தைத்துளை கரணத்துல பிறந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா தைத்துளை கரணம்ங்க
கையில் வச்சிருக்கேன். இல்லை இல்லை, சாக்கு அதிகம் வச்சிங்கன்னா டஸ்ட் உள்ள போயிடும்.
ஓகே, இப்போ வந்து அடுத்தது வந்து
ம்
தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்குண்டான சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய கரணநாதன் சுக்கிரன் இல்லைங்களா? ஆக்சுவலாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்னாக்க, அதாவது அழகுபடுத்தக்கூடிய தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து செட் ஆகும். அழகுபடுத்துதல் அப்படின்னா இது வந்து மூன்று வகையில் வந்து செயல்படும்னு சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களை வந்து அழகுபடுத்துறது, அவங்களுடைய ஆடை ஆபரணங்கள், மேக்கப் சாதனங்கள், அதன் மூலியமாக வந்து அழகுபடுத்திக்கிறது. அது மட்டும் கிடையாது, வாசனை திரவங்கள் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு வந்து செட் ஆகும்னு சொல்லலாம். அதே வாகனம் அப்படின்னு எடுக்கும்போது வாகனங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து sticker designing, painting work, extra fittings, so வந்து லக்ஸுரியான ஒரு குஷன் காருக்குள்ளார, இந்த மாதிரி அழகுபடுத்தக்கூடிய காரை வந்து வாகனங்களை வந்து டூ வீலரை வந்து அழகுபடுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தொழிலாக வந்து செட் ஆகும்னு சொல்லலாம். வாகனம் டிசைன் பண்ணுறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கிடெக்ட். ஆர்கிடெக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் இருக்குது, அவுட்டோர் இருக்குது. ஸோ அதை மாதிரி வந்து விருப்பங்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து தொழிலாக எடுத்து பண்ணலாம். அது மட்டும் வந்து கிடையாதுங்க, வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய சோஃபா, ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸு, ஸோ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொழில்களும் உங்களுக்கு வந்து செட் ஆகும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த தைத்துளை காலத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. இது என்ன யாருடைய கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன்னா வந்து மகாலட்சுமி. ஸோ அந்த மகாலட்சுமியினுடைய குணங்கள் வந்து அவங்ககிட்ட நிச்சயம் இருக்கும். அதாவது அவங்கள மட்டும் கிடையாது, அவங்க இருக்கிற இடங்களிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக வச்சுக்குவோம். ஒரு டேபிள் இருக்குது அப்படின்னா டேபிள் நீட்டாக இருக்கும். வீடு இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து இந்த விண்டோ முதல் கொண்டு எங்கெங்கெல்லாம் வந்து அழுக்குகள் கரைகள் வந்து அதிகமாக வந்து படிக்கிறதோ அந்த இடங்களை கூட சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களும் சுத்தமாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களும் வந்து சுத்தமாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களும் வந்து சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய கேரக்டர்ஸ். அதே போல் ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, மேக்கப் சென்ஸு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒருபடி மேலேயே இருக்கும். அதே போல் சுக்கிரன்னா என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா மீடியா, மீடியா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கை கொடுக்கும்னு சொல்லலாம். சரி சார், நாங்கள் வந்து இந்த தொழிலில் தான் வந்து இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புலேயும் வந்து பெருசாக வந்து எங்களால் வந்து ஜொலிக்க முடியல, சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கோம், தேவையான அளவுக்கு வந்து இன்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய கரணநாதனை ஆக்டிவேட் பண்ணுங்க. நான் வரேன்னு சொல்லலை, ஆனால் அதுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா உங்களுடைய கரணநாதன் வந்து உங்களுடைய அவயோக நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருப்பார். டெஃபினட்டாக வந்து அவயோக நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தால் கரணநாதனால் தேவையான அளவுக்கு வந்து பலன்களை வந்து வெளிப்படுத்த முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தோஷ நிவர்த்தியை வந்து பண்ணணும். ஸோ தோஷ நிவர்த்திக்கு நீங்கள் போக வேண்டிய இடம் வந்து தலைச்சங்காடு அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், அங்கே இருக்கக்கூடிய தலைச்சங்காடு அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய சங்காரண்யேஸ்வரர் சங்காரண்யேஸ்வரர் அவரை போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது உங்களுடைய கரணநாதனால் வரக்கூடிய தோஷங்கள் வந்து விலகி உங்களுடைய தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே வந்து தடைகள்லாம் வந்து நிச்சயம் வந்து விலகிருன்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ அடிஷ அடுத்தது அடிஷ்னலான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கலஸ்தர தோஷம் என்பது உறுதியாக சொல்கிற வேலை பார்க்காது. எங்கேயாவது நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறீங்க, கலஸ்தர தோஷம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்பாதீங்க. ஸோ அதுக்காக டெஃபினட்டாக வந்து எந்த வித பரிகாரமும் வந்து பண்ணாதீங்க. அது வந்து வீண் விரைய செலவில் தான் வந்து முடியும். ஸோ அது வந்து வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாவக காரகநாஸ்தி, பாவக காரகோநாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் வந்து கலஸ்திரக்காரகன் சுக்கிரன் வந்து அமர்ந்தது அப்படின்னா அந்த பாவக காரகம் வந்து நாஸ்தி ஆகும்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா பிற கரணத்தில் பிறந்தவர்களுக்கு தான் வந்து பொருந்தும். நீங்கள் வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இது வந்து பொருந்தாது. அதனால் வந்து நீங்கள் வந்து என்னன்னா கலஸ்தர தோஷம், இந்த பாவகாரக நாஸ்தி, அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ண வேண்டாம். இல்லை சார் எங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நீங்கள் வந்து தைதுரை கரணத்தில் பிறந்திருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து கலஸ்தரக்காரகன் சுக்கிரனே உங்களுக்கு வந்து கரணநாதன். அதையும் மீறி உங்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து நிறைய பேருக்கு பார்க்குறோம் நம்ம. இப்போ வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்போதில் பிறந்தவர்களுக்கு கூட இதே தைதுரை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கூட ஒரு சிலருக்கு வந்து கல்யாணம் நடக்கலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த கிரகம் வந்து அவயோக நட்சத்திரத்தில் போய் அமர்ந்திருக்கும். அவயோக நட்சத்திரத்தில் அமர்ந்ததுனால தான் அந்த கலஸ்தரக்காரகன்ற காரகத்தையே வந்து தராமல் அது வந்து தள்ளி தள்ளி வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லாடை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணும்போது உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து சரியாகும். கல்யாணமே நடக்கல, தடையாகி வந்துட்டே இருக்கு. இந்த கல்யாணம் நடந்து கணவன் மனைவிக்குள்ளார வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது, டைவர்ஸ் வரையும் போயிருச்சு. ஆனால் வந்து நான் வந்து திருமண வாழ்க்கையில வந்து இணைஞ்சு வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லாடையில் இருக்கக்கூடிய அக்னீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணலாம். அது கூட சேர்த்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாயகியை போய் தரிசனம் பண்ணியே தீரணும். கரெக்டுங்களா? ஆக்சுவலாக வந்து ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரங்கநாதர் வழிபாடு வந்து பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்ல நான். ஆனால் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரங்கநாதர் வழிபாடு பண்ணிட்டு ரங்கநாயகி சன்னதி வந்து சாத்தி இருக்கு, அது திறக்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகாமல் நம்ம வந்து வந்துடுறோம். அப்படி கிடையாது. ஆக்சுவலாக வந்து ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரங்கநாதருடைய தரிசனத்தை எடுத்துட்டு ரங்கநாயகி தரிசனத்தை நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணும்போது தான் அந்த சுக்கரஸ்தலத்தினுடைய பலமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து இந்த நல்லாடை அக்னீஸ்வரர் மற்றும் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் ரங்கநாயகி ரெண்டு பேரையும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது, அது மட்டும் கிடையாது, உள்ளூரில் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், லட்சுமி ஐயங்கிரிவர் முடிஞ்சளவு வந்து லட்சுமியினுடைய வழிபாட்டை வந்து பூஸ்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் வந்து தூள் தூளாக வந்து காணாமல் போயிடும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து பெருங்கடனில் வந்து மாட்டிக்கிட்டீங்க. நீங்கள் தைத்துளை கரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்க, ஏதோ ஒரு தொழில் பண்ணி பெருங்கடனில் வந்து மாட்டிக்கிட்டீங்க, அல்லது வந்து வேற ஏதோ ஒரு வகையில் சீட்டு போட்டோ ஒரு பணத்தை வந்து ஏமாத்திட்டாங்க, வேற வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய தொகை வந்து வர வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி வந்து பணம் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, திருமங்கலக்குடி திருமங்கலக்குடியில் இருக்கக்கூடிய பிராணநாதேஸ்வரர், தஞ்சாவூரில் இருக்குங்க இது. தஞ்சாவூரில் வந்து திருமங்கலக்குடி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பிராணநாதேஸ்வரரை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பண கஷ்டங்கள், பண பிரச்சனைகள் உறுதியாக வந்து சரியாயிரும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து கரணத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும்? பொதுவாக வந்து கரணத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சேஷ்டாதேவி வழிபாட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். நம்ம சேஷ்டாதேவி வழிபாட்டை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கழுதை உருவத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். கழுதை பால் வந்து கிடைச்சா அதை வந்து வாங்கி பருகலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய கரணம் வந்து பலமாகும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆக்சுவலாக வந்து என்னன்னாக்க, இந்த சேஷாதேவி வழிபாடு நீங்கள் தைத்துளை கரணத்தையே வந்து ரெண்டாக பிரிச்சாகும். ஆக்சுவலாக வந்து தைத்துளை கரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்க, ஓரளவுக்கு வந்து ஹை சொசைட்டியில் அடுத்த மிடில் கிளாஸில் நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேஷதேவி வழிபாடு வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லை. லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மன், லட்சுமி ஐயங்கிரிவர், ஸ்ரீரங்கம், ரங்கநாதர், ரங்கநாயகி அந்த வழிபாடை எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு கரணம் வந்து பக்காவாக ஆக்டிவேட் ஆகும். இப்போ வந்து கடை நிலையில பிறந்திருக்கீங்க, ரொம்ப கஷ்டத்தை மேலே கஷ்டமாக அனுபவிக்கிறீங்க, அதாவது தைத்துளை கரணத்தில் பிறந்து இப்போ நீங்கள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா சேஷதேவி வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, லோ கிளாஸாக இருந்தாலும் சரி, ஹை கிளாஸாக இருந்தாலும் சரி, ஆக்சுவலாக வந்து உங்களுடைய கரணத்தை வந்து பலப்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து சேஷ்டாதேவி வழிபாடு, லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் ரங்கநாயகி இந்த மாதிரி வழிபாடை எடுப்பதை விட அந்த கரணத்துக்கு உண்டான நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, பரணி பூரம் பூராடம், அதை பலப்படுத்துனீங்க அப்படின்னாக்க இன்னும் வந்து பெரிய அளவில் உங்களுடைய கரண நன்மைகளை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். ஏன்னா எப்பொழுதுமே வந்து கிரகங்கள் என்பது சுழற்சியில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகத்தில் இருப்பார், நாளைக்கு பூரம், அடுத்து உத்திரம், அஸ்தம் அப்படியே வந்து சுழற்சியிலே இருப்பார். ஆனால் இந்த நட்சத்திரங்கள் வந்து நிரந்தர தன்மை கொண்டது.
அந்த நட்சத்திரத்தை நீங்கள் வந்து பலப்படுத்தும் போது ஏராளமான நன்மைகள். அந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் வந்தாலும், பரணி பூரம் பூராடத்துக்கு எந்த கிரகமாக இருந்தாலும் சுழற்சியில் வந்து வந்துதான். நீங்கள் வந்து அந்த பரணி பூரம் பூராடத்தை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லா கிரகாரமும் தானாகவே வந்து கிடைச்சிடும். இப்போ சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, புதனாக இருந்தாலும் சரி, அடுத்து குரு பகவான், சுக்கிரன், சனி, ராகு, கேது, எந்த கிரகமாக இருந்தாலும் கோச்சாரத்தில் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை வந்து சந்திச்சே தீரணும். அப்படி சந்திக்கும் போது என்னாகும் அப்படின்னா, என்ன உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த கிரகம் வரும்போது தானாகவே வந்து சரியாயிடும். கரெக்டுங்களா? இப்போ அந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை எப்படி பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ரீதேவி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் பார்த்தீங்கன்னா கோவில் பார்த்தீங்கன்னா
அதே போல் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து உடலில் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடம்புல வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரோமா தெரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு தெரப்பி இருக்குது. அந்த தெரப்பியில் வந்து மருத்துவம் வந்து எடுத்துக்கோங்க. அது எடுக்கும்போது ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ மருத்துவம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அலோபதி இருக்குது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சித்தா இருக்குது, ஹோமியோபதி இருக்குது, ஆயுர்வேதிக் இருக்குது, யுனானி இருக்குது, பச்சிலை வைத்தியம், பாட்டி வைத்தியம், ஹீலிங் தெரப்பி, அக்குப்ரெஷரு, அக்குபஞ்சரு, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்மா இருக்குது. இப்படி வந்து மருத்துவ முறைகள் வந்து நிறைய இருக்கு இல்லையா? தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மருத்துவ முறை வந்து கை கொடுக்கும் அப்படின்னா அரோமா தெரப்பி வந்து நல்லா கை கை கொடுக்கும். அவன் வாசனை விஷயங்களை வைத்து பயன்படுத்தக்கூடியது தான் வந்து அரோமா தெரப்பி. சரிங்களா? அதாவது என்னன்னா உங்களுக்கு வந்து எந்த ஸ்மெல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து அதிகம் பயன்படுத்தணும். அதிகம் பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் வந்து குணமடையும். அதே போல் எந்த ஸ்மெல் வந்து பிடிக்கலையோ அந்த ஸ்மெல் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக போகவே கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அப்படியே படிப்படியாக படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டே வரும். சரிங்களா? அதான் வந்து அரோமா தெரப்பினுடைய பேஸ். இது வந்து என்னென்னா நீங்கள் வந்து அந்த தெரப்பி வந்து அவங்ககிட்ட போய் நீங்கள் மீட் பண்ணும்போது அவங்க வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட வாசனையை வந்து எது ரொம்ப உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கோ, எந்த வாசனையை வந்து உங்களை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கோ வச்சுக்குதோ அந்த வாசனையை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஒரு லிக்விட் மாதிரி வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை வந்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மனமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நோய்களாக இருந்தாலும் சரி, படிப்படியாக படிப்படியாக அது வந்து குறைஞ்சிட்டு வர்றதை நீங்கள் வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடியும். சரிங்களா? அதே போல் மேக்சிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சுகர் நோய் வந்தால் கூட நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அந்த சுகர் நோய் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து கடுமையான பாதிப்பை நிச்சயம் வந்து தராது. நிறைய பேர் வந்து சமுதாயத்தில் வந்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக வந்து சுகருக்கு நான் வந்து டீ காஃபி சாப்பிட்றேன், ஸ்வீட்டாக சாப்பிட்றேன், எனக்கு வந்து எனக்கு வந்து பெருசாக பாதிப்பு வந்து கிடையாது, அப்பப்போ நான் வந்து அதுக்குண்டான மருந்து மாத்திரையை எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. அதே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க லைட்டாக வந்து இனிப்பு சாப்பிட்டா கூட என்ன ஆகும் அப்படின்னா சுகர் வந்து டக்குன்னு வந்து ஏறிடும். ஸோ வந்து நீங்கள் தைத்துளை கரணத்தில் பிறந்திருந்தால் சுகர் உங்களுக்கு வந்து இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வந்து பயப்படாதீங்க, பெரிய பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னன்னா, நீங்கள் வந்து இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ பரணிக்கு உண்டான தெய்வம் வந்து யமதர்மன். நீங்கள் டைரெக்டாக வந்து ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது, பரணி நட்சத்திரம் இருக்கும்போது போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பரணி நட்சத்திரம் வந்து நல்லா பலப்படும். அதன் மூலம் கரணநாதனோடும் வந்து கரணநாதனும் வந்து பலப்படுவார்னு சொல்லலாம். அதே போல் துர்க்கை வழிபாட்டை வந்து எடுத்துக்கலாம். இது எந்த துர்க்கை வழிபாட்டை எடுக்கணும்? துர்க்கையில் வந்து சிவதுர்க்கை இருக்காங்க, விஷ்ணு துர்க்கை இருக்காங்க. நீங்கள் வந்து சிவதுர்க்கை வழிபாடு பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக வந்து பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை வழிபாட்டை தான் வந்து எடுக்கணும். அப்போதான் உங்களுடைய கரணநாதன் பலப்படுவார். சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய், நெல்லிக்காய் அது சிறு நெல்லியாக இருந்தாலும் சரி பெரிய நெல்லியாக இருந்தாலும் சரி, அந்த மரத்தை வந்து நட்டு வச்சு வளர்த்துறது, அந்த உணவை வந்து அதிகம் எடுத்துக்கிறது. அப்படி எடுக்கும்போது உங்களுடைய கரணம் வந்து நல்லா பலம் அடையும். அதே போல் அத்தி மரம், அத்தி பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய கரணம் வந்து நல்லா பலப்படும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க யமதீபம், யமதீபம் ஏற்றுவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய கரணம் வந்து பலப்படும். முக்கோண சின்னம் அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ வந்து அடுப்பு, அடுப்புங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பரணிக்கு உண்டான விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுப்பை வந்து வேறு யாருக்காவது வாங்கி கிஃப்ட் கொடுக்கலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னாலும் பரணி வந்து பலப்படும். சரிங்களா? ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. இப்போ அடுத்த நட்சத்திரம் வந்து பூரம் நட்சத்திரம், உங்களுடைய கரணநாத நட்சத்திரம் தான். இதை நீங்கள் பலப்படுத்துனீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக கரணம் வந்து பலமடையும். இப்போ வந்து பூர நட்சத்திரத்தை நீங்கள் பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பார்வதி வழிபாட்டை வந்து எடுத்துக்கலாம். பார்வதி வழிபாட்டை எடுக்கலாம். எலுமிச்சை பழத்தை வந்து செடியை வந்து வளர்த்துறது, எலுமிச்சை பழம் வந்து அதிகமாக வந்து உணவுல வந்து எடுத்துக்கிறது, அதை எடுத்தீங்கனாலும் அந்த பூர நட்சத்திரம் வந்து பலமடையும். சரிங்களா? அப்படி படிக்கும்.
ஓகே, பூர நட்சத்திரத்துக்கு வந்து பார்வதி தேவி சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய சக்தி வழிபாடு எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாகை மரம். இப்ப நீங்க அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா வாகை மரம் இருக்கும். அந்த வாகை மரத்தோடக்கு தண்ணி ஊத்துறது, இல்லைன்னா வாகை மரத்தோட அந்த இலையோ பட்டையோ வந்து எடுத்து உங்க வீட்டுல வந்து பத்திரமா வச்சுக்கிறது, இல்லை நீங்களே வச்சுக்கக்கூடிய ஹேண்ட்பேக்கு அதுல நீங்க வச்சுக்கிட்டீங்கனாலும் இந்த பூர நட்சத்திரம் இயங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா lodge, government vehicle, government guest house, இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தை இயக்க முடியும். அதே மாதிரி பூராடம். ஆஹ் இப்ப பூரம் நட்சத்திரத்தை இயக்கிறதுக்கு இது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசு வாகனம். அரசு வாகனம்னா என்னது? இந்த ஆம்புலன்ஸை தவிர இருக்கக்கூடிய ஆஹ் வாகனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வாகனங்கள்ல வந்து அதை பார்த்தாலே உங்களுக்கு அந்த ஆக்டிவேஷன் நடக்கும். ஏன்னா நீங்க தைத்துளை கரணத்துல பிறந்திருக்கிறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கட்டிலோட காலு, அந்த இப்போ நீங்க வந்து சில நல்லா மரம் கட்டில் வச்சிருக்கிற வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மரக்கட்டிலோட காலை வந்து சிங்கத்தோட கால் மாதிரி, புலியோட கால் மாதிரி எல்லாம் வந்து வடிவமைச்சிருப்பாங்க அழகா. அதெல்லாம் கூட வந்து பூர நட்சத்திரத்தை வந்து ஆக்டிவேஷன் ப பண்றதுக்கு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேகியம், நம்ம சாப்பிட்றோம் இல்லையா மருந்து லேகியம், அது பூர நட்சத்திரத்துக்கு உண்டான ஃபுட்டு ஃபுட்டு அந்த நீங்கள் லேகியங்கிறது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தைராய்டு கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி ஏதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இஞ்சி லேகியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை வாங்கி சாப்பிட சாப்பிடவே உங்களுக்கு பூர நட்சத்திரம் வந்து இயங்கும். அதே மாதிரி ஷூட்டிங் பிளேஸ் பிளேஸு இப்போ அதுல எல்லாம் கூட பூரம் நட்சத்திரம் இயங்கும். பூராடம் நட்சத்திரம், பரணி பூரம், அடுத்தது பூராடம். பூராடம் அப்படிங்கும்போது அதோட அதிதேவதை யாருன்னா வருண பகவான். அது மழை தரக்கூடிய பகவான் வருண பகவான் எழுதிருவோம். வரு வருண பகவான் தான் பூராட நட்சத்திரத்தை உள்ளது உள்ள தெய்வம். அதே மாதிரி இடியும் மின்னலும் வரக்கூடிய அந்த காளான், அந்த காளான் ஃபுட்டை வந்து நீங்க சாப்பிடும்போது பூராட நட்சத்திரம் வந்து இயங்கும். அதே மாதிரி கோபுரம், கோபுரத்தை வந்து பார்க்கறது. உங்க வீட்லயே கூட நீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா போன்ல கோபுர தரிசனம் வந்து அப்பப்போ வந்து பார்த்துக்கிறது. இதெல்லாம் பண்ண பண்ண பூராட நட்சத்திரம் வந்து இயங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த காரு, வாகனம், இதெல்லாமே வந்து ஆஹ் இது பூராட நட்சத்திரம் தான். இப்ப நீங்க வந்து தைத்துளை கரணத்துல பிறந்திருக்கிறீங்க, ஆனா வந்துட்டு கல்யாணம் இன்னும் நடக்கல, இல்ல கல்யாண வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா கூட சின்ன குழந்தைங்களுக்கு யாருக்காவது ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான பொருள் வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸ். அதை நீங்க வாங்கி கொடுக்கும்போது அவங்க அந்த பூராட நட்சத்திரம் வந்து இயங்கும். அதே மாதிரிங்கன்னா மாட்டு கொம்பு, இந்த இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில வீட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அழகு சா பொருட்கள்லாம் வைக்கிற இடத்துல மாட்டு கொம்பு வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கூட உங்களுக்கு பூராட நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே.
அடுத்து கட் பண்ணி சொன்னாங்க. இப்போ அடுத்த கரணம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து கரசை கரணம். இந்த கரசை கரணத்தை